அன்புமிக்க இறையடியார்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், குழந்தைகள், மாணவர்கள், எதிர்கால சந்ததியினர்கள், குறிப்பாக இளைய தலைமுறைகள் தெரிந்து கொள்வதற்கு, என்னப்பா என்னடா உன் பிள்ளைய வளர்த்துருக்க, என்னடா ஒன்றும் ஞானம் இல்லாமல் இருக்கே, புத்தி இல்லாமல் இருக்கே, எல்லாத்தையுமே மறந்துட்டு நிற்குது, நீனும் அப்படி தானே பண்ணுற, இந்த மாதிரி மறதி, ஞாபகம், நல்ல எண்ணங்கள், ஞான உதயங்கள், தெய்வீக கடமைகள் இவையெல்லாம் ஆற்றி வரும்பொழுது நமக்குள்ளேயே இந்த செய்திகள் பிறக்கும். பெரியவர்கள் நல்ல விதமாக இருந்திருப்பார்கள். அடுத்த தலைமுறையினர் நேர்மாறாக படிப்ப இல்லாமல், தெய்வ நம்பிக்கை இல்லாமல், சரியாக பேசவும் தெரியாமல் முரட்டுத்தனமாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் எனக்கு தெய்வ நம்பிக்கையே கிடையாது, ஆனால் நான் உயர்ந்த படிப்புக்கு வர வேண்டும், உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று எத்தனையோ மாணவர்கள், மாணவிகள் கல்லூரி, சிறு பள்ளி இவைகள் இவைகளில் படிக்கிறவர்கள் ஆசைப்படுவது நியாயமானதே. ஆனாலும் அவர்களுடைய மூதாதையர்கள், அவருடைய குல குலகுரு, குல தெய்வம் இவருடைய உண்மையான ஆசிகளை பெற்றிருந்தால் அவர்கள் வேண்டாமல் ராமானுஜ மாதிரி புரசக்குடியிலே பிறந்த உலகத்திலேயே நோபல் பரிசு பெற்ற அற்புதமான முதல் பரிசு வாங்கிய ராமானுஜர், அந்த ராமானுஜம் எப்படி இருந்தாரோ அப்படி இருக்கின்ற நாள் நாளைக்கு பிறக்கின்ற குழந்தைகள் அந்த விதமான ஞானகம் நாளைக்கு நாளையே போல ஒரு திதியில் முன்பு பிறந்தவர்களுக்கும் அப்படிப்பட்ட சர்வ ஞானமும் எல்லாவற்றிலும் வெற்றி கொள்ளும் நல்ல எண்ணமும் பரந்த மனப்பான்மையும் தர்ம தான சிந்தனையும் நல்ல ஒழுக்கங்களும் நல்ல பயிற்சிகளும் ஜாதி பத ஜாதி மத வேதமின்றி நடக்கும் நல்ல புனிதமான அமைதியும் ஆரோக்கியமும் பெறுவதற்குத்தான் நாளைக்கு முதல் நாள் மாதத்தினுடைய ஆங்கில மாதத்தினுடைய மே மாதத்தினுடைய முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. புதன்கிழமையும் என்னப்படி புதன்கிழமை என்ன வந்துடுத்து? புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்துடன் சேர்ந்த அஷ் தேய்பிறை அஷ்டமி. இப்படி தேய்பிறை அஷ்டமியில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும், கவலை கஷ்டம் என்பது ஏழை பணக்காரன், ஆண் பெண், இன்னார் இன்ன குலம் இன்ன ஜாதி இன்ன மதம் எதுவும் கிடையாது. எல்லோருக்கும் கவலை சந்தோஷம் மாறி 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 வந்துட்டுருக்கு. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருஷத்தில் உத்தராயணத்தில் இந்த வசந்த ருதுவில் தேய்பிறையில் அந்த அருமையான அஷ்டமி திதி நாளைக்கு காலம்புற ஆரம்பித்து மறுநாள் கிளம்புற வியாழக்கிழமை விடிய கிளம்புற நாலு மணி மூணு நிமிடம் வரையும் நவமி. இப்படி அஷ்டமி, புதன், திருவோண நட்சத்திரம், சுபநாமயோகம், பாலவகர்ணம், இப்படி நேத்திரம் ரெண்டு, ஜீவன் அறை. இந்த மாதிரி விவாக சக்கரம் வடமேற்கிலே, யோகினி கிழக்கு வடக்கிலே. இப்படி சிரார்த்த திதியானது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமி சிரார்த்தமும் சிரவண விரதமும் கொண்டாடுவதற்கு நடராஜர் அபிஷேகம் உள்ள நாள். இப்படிப்பட்ட நாளிலே ஒவ்வொரு இல்லத்திலும் நீங்கள் அதாவது சங்கு விநாயகர், சங்கு விநாயகர் என்பது திருப்பாற்கடலிலே கடைந்த பொழுது மகாலட்சுமி போல எத்தனையோ காமதேனு இப்படி பல உயர்ந்த அற்புதமான தெய்வ மூர்த்திகள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்காக இறைவன் நமக்கு கொடுத்தான். அதில் ஒன்றுதான் இந்த ஸ்வர்ண மகா கணபதி, ஸ்வர்ண சங்கு மகா கணபதி. இந்த ஸ்வர்ண சங்கு கணபதியை வீட்டில் வைத்து கணபதியினுடைய மூல மந்திரமான கம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வா வசம், நம்முடைய வசமம் நம்மக்கிட்ட வரணும் அப்படி என்று கம் என்கின்ற பீஜ மந்திரத்தை ஓதுவதும், ஸ்ரீ லக்ஷ்மி நய ஹயக்ரீவருடைய ஹோமங்களை செய்து ஸ்ரீ லய லக்ஷ்மி ஹயக்ரீவர் எங்கெங்கெல்லாம் திருக்கோயில்கள் இருக்கின்றாரோ அவருக்கு ஏலக்காய் மாலை சாத்துவதும், நிறைய இனிப்பு பதார்த்தங்களை முழு முந்திரி கலந்த பொருள்களை சேர்த்து சர்க்கரை பொங்கல், அருமையான கேசரி, ஏன் புதன்கிழமை வெண்பொங்கல் கூட பண்ணுவோம், ஆனால் முழு முந்திரி முக்கியம். படைத்து எல்லோருக்கும் கொடுத்து, குறிப்பாக குழந்தைகளுக்கும் கொடுத்து நீங்களும் ஏற்றுக்கொண்டு இப்படி லக்ஷ்மி நரசிம்ம ஹோமம், லக்ஷ்மி ஹயக்ரீவ ஹோமம் எல்லாம் விடுபட்டு விட்டது. ஏன் எல்லா விதமான தெய்வ மூர்த்திக்கும், அதாவது தேவதைகளுக்கு பசிச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு படையலை படைச்சி வைக்கிறோம், ஒரு பிரசாதத்தை படைச்சி வச்சு ஓம் பிராணாய ஸ்வஹா பானாய ஸ்வஹா சமானாசாய உதா உதானசா பிரம்மணே ஸ்வஹா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு கடைசியில் கொஞ்சோண்டு காக்காக்கி வச்சுட்டு மொத்தமாக நம்ம சாப்பிட்ருவோம். ஆனால் ஓம் யக்ஞேன யக்கேமயஜந்த தேவாகா தானி தர்மானி பிரதமான் யாசன், இந்த ஹோமத்தில் இடுகின்ற அத்தனை திரவியங்கள் சமித்து அன்னம், ஆஜ்யம், ஆஜ்யம் என்கின்ற சுத்தமான நெய், இவை எல்லாம் சேர்ந்து நாம் கொடுக்கும்போது அந்த சுவாகாதேவி அந்த லோகத்திலே, அயகிரீவர் லோகத்திலே உள்ள தேவதைகளுக்கு, அதுவும் நீங்கள் எந்த இறைவனை நினைத்து அந்த ஹோம ஆகுதி கொடுக்கிறீர்களோ, கண் இமைக்கும் நேரத்திற்குள்ளே தனது சுவாகாதேவி எடுத்துக்கொண்டு தன்னுடைய பரி பதிவிரதா சக்தி மிக வேகமாக கொண்டு போய் அங்கே சேர்க்கின்றார். நாம் தினமும் செய்கின்ற தர்ப்பணத்திலே அப்பா பேரை சொல்லி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, ஸ்வதா ஸ்வதா ஸ்வாகா நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்தமேவ நமோ நமகா என்று நாம் சொல்வதை கேட்டிருப்போம். இப்படி நித்தியம் காலம் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே போன வாரம் முடிஞ்சது, போன மாதம் முடிஞ்சது, போன வருஷம் முடிஞ்சது, இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. இந்த வருஷம்தான் படிப்பிலே மிக கவனமாக இருக்க வேண்டும், நடத்தையிலும் ஒழுக்கத்திலும் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எங்கே இருந்தாலும் நமக்கு பாதுகாப்பு மிக மிக அவசியம். பாதுகாப்பாக நம்ம ஒரு பொருளை வச்சுட்டோம், தேடிண்டே இருப்போம், கிடைக்காது. அந்த நல்ல ஞாபக சக்திக்கு, நல்ல வாக்கு வல்லமைக்கு இந்த அயக்ரீவருடைய இந்த அற்புதமான இந்த காயத்ரி மந்திரத்துடன் ஹோமங்கள் செய்வதற்கு ஆலயங்களிலே, உங்களுடைய இல்லங்களிலே நீங்கள் சிறப்பாக பல பேர் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாகவும் செய்யலாம். எத்தனையோ கல்யாண சத்திரம் ஃப்ரீயாக இருக்குது, அங்கேயும் சுத்தம் பண்ணிட்டு பசுமாட்டை முதல்ல பசுமாடு பூஜை, கோ பூஜையை செய்து அதை அந்த ஹோமம் முடியும் வரை அங்கே வைத்து அதனுடைய சாட்சியாக நீங்கள் ஹோமமும் செய்யலாம். இப்படி பண்ணும் பொழுது இன்னும் ஒரு எழுத்தறிவித்தநாதர் கோயிலும் செய்யலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் புதிய பெயரை வைக்கும்போது எழுத்தறிவித்தநாதருடைய ஆலயத்திலே செய்து அந்த குழந்தையினுடைய சின்ன வாயில சின்ன நாக்கில் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எழுதும்போது உங்களுடைய குழந்தை தெய்வீகத்தை மட்டும்தான் பேசும். நீங்கள் எந்த விதமான அந்த விதவிதமான கேள்வி சப்ஜெக்ட் எந்த பொருளை எடுத்து சொன்னாலும் அபரிமிதமான ஞானமாக, ஆனால் சொல்லுவாங்க வாய் துடுக்கா பேசுதே அந்த குழந்தை, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம், நல்ல செயல்கள் வந்து இன்றைக்கும் நாலு வயசு மூணு வயசு குழந்தைகள்லாம் கர்நாடக சங்கீதத்தை அவ்வளோ அருமையாக பாடுறது, வயலின் ஓஹோன்னு இசைக்கிறது. அதாவது இந்த கணிதம், கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ் கண்மூடித்தனமாக ஞான பிரவாகமாக மழை போல கொட்டுகின்றதற்கு காரணம் இந்த இன்னம்பூர் எழுத்தறிவித்தநாதர் ஹயக்ரீவர் இப்படி எல்லோரும் செய்ததனால் நமது வாத்தியார் இதை எடுத்து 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 சிறிய புத்தகமாகவும் பெரிய புத்தகமாகவும் உபன்யாசம் பிரவசனம் இப்படி சொல்லி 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 இன்னைக்கு நமது அடியார்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து நீங்களும் பல பேருக்கு சொல்லிக் கொடுங்கள். ஞான அனந்தம் மயம் தேவம் நிர்மல படிகாஸ்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் தத்புருஷாயத்மிகே அயக்ரீவாயுதிமி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத். ஒவ்வொருவரும் காலம்புரை யாரும் பேசாமல் இருக்கும்போது கண்டிப்பாக இருபத்தி ஓரு முறை வாத்தியார் சொல்லுவார், உங்களை மாதிரி ஆள்கிட்டலாம் நான் பேசணுன்னா நானும் கொஞ்சம் ஏதானும் கொஞ்சம் கொஞ்சம் பூஜை பண்ண வேண்டியதாக இருக்கப்பா. ஒரு இருபத்தோரு முறை தான் பாருங்க, அவர் நிறைய சொல்லியிருப்பார். ஒரு இருபத்தோரு முறை இந்த அயக்ரீவர் மந்திரத்தை சொல்லிட்டு தான் நான் என்னுடைய காரியத்தை தொடங்கணும். நீங்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான உங்களுடைய கேள்விகள், ஆன்மீக கேள்விகள், லௌகீக கேள்விகள், குடும்ப குடும்ப கேள்விகள், புதிதாக ஏதான ஒரு கேள்வி கேட்கும்போது எனக்கு அந்த இறைவன் கொஞ்சம் உதவி செய்கிறான்டா அப்படின்னு சொன்னதே அடியேனும் கேட்டிருக்கேன். அப்படி ஞானம் மிகுந்த சக்தி மிகுந்த ஞானாம்பிகை நாளைக்கு அந்த ஹரிமங்கையில் ஞானாம்பிகை ஞானசக்தி, இப்படி ஞான ரூபத்திலே அந்த அம்பிகை இருக்கின்ற இடத்திலும் வழிபாடுகளை ஆற்றலாம். இப்படி பண்ணும் பொழுது நமக்கு என்ன பண்ணாமல் இந்த உலகத்துக்கே இது பொருந்தும் என்று இந்த பரந்த மனப்புடன் பண்ணும்போது அதனுடைய பலன்களோ கோடி கோடியாக பயன். அதாவது ஆற்றுல தண்ணி வருது, நம்ம வீட்டுக்கும் தண்ணி வருது. ஆனால் வரும்பொழுது எத்தனையோ வயல், வாய்க்கால், ஓடை, ஆ சின்ன சின்ன ஆறுகள், கிளை ஆறுகள், குளங்கள், குட்டைகள், ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள நாணல்கள் மற்றும் மரம், செடி, கொடிகள் அத்தனைக்கும் இந்த நீரானது எப்படி செல்லுகின்றதோ அப்படி அந்த ஆறானது தியாக மனப்பணமாக அந்த தியாக மனத்துடன் தான் ஓடுகின்றது. இப்போ ஆற்றுல தண்ணியை காணும், வயலில் தண்ணியை காணும், குட்டையில் தண்ணியை காணும், வீட்டில் தண்ணியை காணும், நாட்டில் தண்ணியை காணும், அட பூமியிலையும் காணும். எங்கே போச்சு? ஆயிரம் அடிக்கு கீழே போயிட்டு தண்ணி வருது வருது உப்பு தண்ணி. இப்படி நல்ல தண்ணி வருவதற்கும் நாம் சொல்லுகின்ற செயல்கள் வாக்கு பலிதம் வேண்டும் என்றால் இந்த அயகிரீவருடைய மந்திரத்தை ஓதுவது போல இந்த ஸ்வர்ண கணபதி சங்கு பார்த்தீங்கன்னா முகமானது பிள்ளையார் மாதிரி திவ்யமாக அனுக்கிரகத்தை அள்ளி கொடுக்கின்ற, ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கின்ற, கேட்பதையெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற அதே அதனுடைய முதுகுப்புறமானது அப்படியே பார்த்தாலும் சங்கு வடிவமாகத்தான் இருக்கும். சங்குன்னு நினச்சா சொல்லுமா, கல்லுன்னு நினச்சா அது கல், நாயின்னு நினச்சா அது நாய், தெய்வம்னு நினச்சா அது தெய்வம், கல்லுன்னு நினச்சா அது கல். அதனால் நாம் சொல்கின்ற கணபதியை பார்த்து உதகின்ற கம் கணபதியே நமகா என்று சொன்னாலும் இங்கே சங்கானது அந்த நாம் சொல்கின்ற ஒலியை ஏற்று அந்த பல்லோகங்களுக்கு அனுப்புகின்ற தெய்வீக சூக்ஷ்மமான சக்தி நிறைந்த விநாயகரே ஸ்ரீ ஸ்வர்ண ரஜ வினா விநாயகர், ஸ்வர்ண சங்க விநாயகர் கிடைக்குமா? ஒன்றே ஒன்று நம்முடைய சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயாவில் இப்பொழுது வந்ததாக அறிகின்றோம். உடனடியாக எத்தனையோ பேர் படிப்பு, பெரிய படிப்பில் தடங்கள். இதை படிச்சிட்டான்னா சார் அவனுக்கு அமெரிக்காலேயோ பெரிய ஒரு கம்பெனிலேயோ உடனே வேலை. மூணு தடவை பாஸ் ஆகிட்டான், இன்னும் ஒரே ஒரு பேப்பர் மிச்சம் இருக்குது, அரியர்ஸ் பெண்டிங். அட பத்து இடத்துல வேலை பார்த்தான், எங்கேயோ பேப்பர் போட்டான், வேலையும் விட்டாச்சு, இன்னொரு இடத்துல வேலையும் கிடைக்கல. எத்தனையோ தவறு, எத்தனையோ குடும்பங்கள் தவிச்சு கொண்டு இருக்கிறது. இதையும் விட்டுட்டான், அதையும் விட்டான், சந்தியில் நிற்கிறான். அப்படி கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை விட்ட பல குடும்பங்களையும் பார்த்திருக்கிறோம், வேலை போய் கொண்டிருக்கின்ற குடும்பங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரியான ஒரு அவல நிலை வராமல் இருப்பதற்கு இதை வாங்கி வைத்து பூஜை செய்வதும் நாளைக்கு மாதத்தினுடைய ஆங்கில மாதத்தினுடைய முதல் தேதியாக இருப்பதால் திருவண்ணாமலையை மாதத்தினுடைய முதல் தேதியில் திருவண்ணாமலையை முறையாக தரிசனம் செய்து நாளைக்கு புதன்கிழமைக்கு திருவோண நட்சத்திரத்துள்ள பெருமாளுடைய துதிகளை புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், காயத்ரி மந்திரம், தன்வந்திரி காயத்ரிகளை ஓதி திருவண்ணாமலையை கிரி வந்து உங்களால் முடிந்த நாலு பத்து பேர் ஒன்று சேர்ந்து செய்கின்ற தானமும் திருப்போரூர் முருகரை வலம் வந்து கங்கை விநாயகரை சேவித்து சுனை விநாயகரை தரிசனம் செய்து சதுர்த்தேங்காய் குறைந்தது நாலு, நாலினுடைய நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு அளவுக்கு சுனை விநாயகருக்கு சதுர்த்தேங்காய் அடித்தால் பூமியிலே நல்ல மழை பெய்து அமிர்தமயமான வெற்றி உண்டாகும். நாளைக்கு திருப்போரூர் கிரிவலம் என்பது சில பேர் என்ன செஞ்சிட்டாங்க, பத்து பேர் அழைச்சிட்டு போய் நூறு பேர் அழைச்சிட்டு போய் இப்போ தான் மட்டும் சுற்றுற நிலைமையில் அவ்வளவு நிலைமை குறுகி விட்டது. அதை மாற்றி நாளைக்கு எல்லோரும் வெயில் நேரம் விடிய கிளம்புறே கிளம்பிடுங்கோ, மூணு மணிக்கே கிளம்பிடுங்கோ. கிளம்பி அழகாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கிரிவலம் வந்து நீங்கள் அதுவும் நாளைக்கு இந்த புதன்கிழமை நீங்கள் நினைத்த அத்தனை காரியமும் அந்த நந்தி மண்டபம் இருக்க வாசலை கொடிமரம் அதனுடைய வழியாக நீங்கள் ஆகாசத்தை பார்க்கும்போது அத்தனை கோடி லோக தேவதைகளும் உங்களுக்கு அற்புதமான தரிசனம். குக்கூட மகரிஷியினுடைய ஜீவசமாதி, ரிஷி சுமந்தான் மண் சுமந்தான் ஜீவசமாதி, இன்னும் சிதம்பர சுவாமியினுடைய ஜீவாலயம், இன்னும் பல திருப்போரூரில் கிரிவலம் வர்றது. அதுவும் மாதத்திலே முதல் தேதியிலே வந்தால் அந்த மே மாதம் பூரா கஷ்டமே கிடையாது, எல்லாத்தையும் அந்த இறைவனே பார்த்துப்பான், ஒரு டென்ஷனே கிடையாது, எல்லாத்தையும் அந்த முருகனே பார்த்துப்பான். அதனால் அம்புஜாட்சி சமேத ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் திருமாமணிக்குருவை தரிசனம் செய்வதும் அவரவர்கள் எல்லையில் உள்ள குலதெய்வத்தை கண்டிப்பாக மாதத்தினுடைய முதல் நாள். நிறைய ஸ்கூலெல்லாம் பள்ளிக்கூடமெல்லாம் விடுமுறை, குழந்தைகளை அழைத்து சென்று நீங்கள் இப்பொழுது சொல்லிக் கொடுக்க தவறினால் எந்த காலத்திலும் சொல்ல முடியாது. வளர்ந்து போச்சு தோளுக்கு மிஞ்சினா தோழன், ஜாக்கிரதையாக பேசு அப்படின்னு குழந்தைகள்லாம் சொல்லும். இருந்தாலும் நாம் ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ளும்போது அதில் சின்ன குறைகள் இருந்தாலும் அதை உடனடியாக ஒரு தக்க குருமார்கள் மூலமாக அதை சரி செய்து கொள்ளும்போது தான் உண்மையான பக்தன், உண்மையான சிஷியன். இப்படி அதாவது சில காரியங்கள் மறைத்திருக்க வேண்டும், எல்லாத்தையுமே மறைக்கணும் கூடாது. இறை காரியங்களை பத்து பேருக்கு சொல்லணும். என்ன நம்முடைய வந்த வழி, நாம் எல்லோரும் வந்த வழி, எத்தனையோ பேர் காஞ்சி பரமாத்மா அந்த இந்த பரமபுருஷர்கிட்ட இருந்து எத்தனையோ பேர் அனுக்கிரகம் வாங்கின்ற பல லட்சம் கோடி பேர். என்னுடைய ஆச்சாரியன் காஞ்சி பரமாச்சாள், என்னுடைய ஆச்சாரியன் சேஷாத்ரி சுவாமிகள், என்னுடைய ஆச்சாரியன் வேதாந்திரி மகரிஷி, என்னுடைய ஆச்சாரியன் யோகிராம் சுரத்குமார், என்னுடைய ஆச்சாரியன், இப்படி மகான்களை போற்றி போற்றி கொண்டாடுகின்ற உலகத்திலே நமது ஆச்சாரியன், நமது குரு சத் வேத குரு, சகல ஞானத்தையும் அண்ட சராசரத்தையும் அளந்து நமக்கு விஷயத்தை எளிமையாக கொடுக்கின்ற ஒரே குரு குருமங்கள கந்தர்வலோகத்தினுடைய ஆயிரத்தி ஒன்றாவது முறை அவதாரமாக எடுத்து வந்து நமக்கு வெங்கட்ராமன் பெயரில் வந்தார். அதனால தான் எல்லா ராமர் கோயிலுக்கும் ஏன் நிறைய கும்பாபிஷேகம், சந்தன காப்பு, ஸ்ரீராமநாமி உற்சவம்லாம் ஏன் பண்ணார்? அதில் பல கோடி காரணம். ரோகிணி நட்சத்திரத்திலே மே மாதத்திலே இருபத்தி ஓராம் தேதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அவதாரமான நமது வாத்தியாருடைய திரு நட்சத்திரம் போல திரு அவதார திருநாளை கொண்டாடுவதற்கு இப்பொழுதே எல்லோரும் தயாராகுங்கள். பல இடங்களிலே சத்தங்கமாக நிறைய தான தர்மங்கள். வாத்தியாருக்கு பிடிச்சது நிறைய அன்னதானம் பண்ண சொல்லுவார். பெரிய வாத்தியாருக்கு பிடிச்சது தர்ப்பணத்தை பண்ணு. ஆனால் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பிடிச்சது அன்னதானமும் பிடிக்கும், தர்ப்பணமும் பிடிக்கும். மகிமையோ மகிமை கொண்டாடுங்க. கை வச்சான் உறுப்பில்லை. ஆனால் நல்லவர்கள் சில இடங்களுக்கு வரவே மாட்டா. அதான் இங்கே இறை ரகசியம். அதனால் ஆனால் உண்மையான ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சுகமாக இருக்காங்களான்னு கேட்டால் சரீர சுகம் இருக்காது, மனசு கஷ்டம் இருக்கும். அடாடா இந்த கோயில் பண்ணணும், அந்த கோயில் பண்ணணும், அங்கே ஒரு காரியம் இருக்குது, இங்கே ஒரு அடாடா திரும்பி பார்த்தா அது வந்துட்டு வைகாசி விசாகம் வந்துட்டு சித்திர சதயம் வந்துட்டு, இப்படித்தான் இருக்கும். அது ஒன்றும் தெய்வீக கடமையில் நமக்கு நம்முடைய மனதை திட்டம் தீட்டிக் கொள்வதற்கு அது ஒரு கஷ்டம் இல்லை. அது சரீர கஷ்டம் இருந்தாலும் அதில் கிடைக்கின்ற சுகம் இனிமேல் செய்ய முடியுமா? இந்த திருக்கார்த்திகை பண்ணியிருக்காங்க அடியார்கள்லாம், இது மறுபடியும் இப்போதைக்கு பண்ண முடியுமா? பண்ண முடியும். அடுத்த வருஷம் கதை எப்படி இருக்குது, கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய சம்ரக்ஷணம் இருக்குது. கோதர்ம சர்வதர்மானாம் பவத பரமோ மதகா. இப்படி ராமருடைய பேரையும் கிருஷ்ணருடைய பேரையும் சிவனுடைய பேரையும் சேர்த்து வைத்தவர் ராமநாதன், ராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன், ரகுராமன், கோதண்டராமன், பலராமன், இப்படி எத்தனையோ ராம அவதாரத்துடைய திருப்பெயர்களை வைக்கிறோம். கிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், வெங்கடகிருஷ்ணன், இப்படி கிருஷ்ணமூர்த்தி, இப்படியெல்லாம் இருக்கின்றவர்களெல்லாம் நாளைக்கு ஒன்றாக சேர்ந்து கொண்டாடுங்கள். வந்துவிட்டது சித்திரை சதயம் நியமம், பரிதி நியமம் பட்டுக்கோட்டை அருகிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சதயத்தை விட்டால் இந்த மாதிரியான இந்த குரோதி வருஷமும் சித்திரை சதயமும் அடுத்த அறுபதாவது வருஷம் வரலாம். அந்த சதயமும் அதே திதி, வாரம், யோகம் இதெல்லாம் ஒன்றா நடக்க போகிறதா? வெள்ளிக்கிழமை வரப்போகின்ற தசமியுடன் வெள்ளிக்கிழமை, தசமியுடன் சதயம், சதயத்தோட பிராமிய நாமகம், சதயத்தோட வணிஜை கர்ணம், இப்படி நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை, இப்படி சதய நட்சத்திரமானது அற்புதமாக அமைகின்றது. பார்த்தேன்னாக்க ஆங்கிலம் அருமையான மே மாதம் மூன்றாம் தேதி அருமையான குருக்குள்ள ஆங்கில எண்ணான அபிவிருத்தி. இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்பொழுது ஜென்மத்திலே சனி. ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு இந்த நாளைக்கு மாறி ரிஷபராசிக்காரர் செல்கின்றார்கள். அதனுடைய பலாபலன்களை பிறகு பார்ப்போம். ஆனால் குரு பெயர்ச்சிக்கான சகல ஏற்பாடுகளையும் உங்களுடைய குருமகான் ஜீவசமாதி, திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகள் செய்து பெரிய அமர்ந்த கோல குருவான ராப்பட்டீஸ்வரர் மணக்கால் ஐயம்பேட்டை திருவாரூர் கொடவாசல் வழியிலே வடகண்டத்திற்கு பக்கத்திலே உள்ள இந்த ராப்பட்டீஸ்வரம் சேஷபுரீஸ்வருடைய ஆலத்திலே நீங்கள் கொண்டாடும் பொழுது உங்களுக்கு வெற்றி. ஆலங்குடியிலே குரு பெயர்ச்சி என்று உண்டு. கோஷ்டமூர்த்தியாக அங்கே குரு பகவான் இருக்கின்றார். எத்தனையோ குரு பெயர்ச்சிகளை திட்டையை பற்றி சொல்லுவோம். திருவண்ணாமலையிலே கிரிவலம் வருகின்ற இடத்திலே சேஷாத்ரி சுவாமி ஆசிரமத்துக்கும் ரமணாசிரமத்துக்கும் இடையிலே உள்ள குரு பகவானை நாளைக்கு யார் ஒருத்தர் தரிசனம் செய்து மஞ்சள் நிற வஸ்திரம் செய்து ஹோமங்கள் தர்மங்கள் செய்து எலுமிச்சம்பழ தானம் பண்ணி இதெல்லாம் பண்ணும் பொழுது அதனுடைய பலன்கள் வாழ்க்கையிலே நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கின்ற அற்புதமான திருநாள். சொல்லிக்கொண்டே போகலாம். தினமும் நிறைய செய்திகள் இருக்கின்றது. ஆனால் இதை செம்மையாக யார் செய்கின்றார்கள்? இதை மென்மையாக மென்பொருளிலே இப்போல்லாம் சொல்கிறோமே சாஃப்ட்வேரில் சில குரல் மாற்றம், பெயர் மாற்றம் இவையெல்லாம் செஞ்சு கூட யாராரோ என்னமோ பண்ணுறா. என்ன நம்ம வாத்தியார் சொல்வார், அவன் அவன் விதியை அவன் தூக்கிட்டு போகிறான், நம்ம வேலையை பார்த்துட்டு போகண்டா அப்படின்னு. ராவணன் அப்படி தான் பண்ணானான். அவ்வளோ தெய்வீக பக்தி சிவபக்தி கொண்டவன் இப்படி கிரகத்தெல்லாம் போட்டு படியாக போட்டு அரியணை ஏறினானாம். அப்படி தான் தான் கெட்டிக்காரன் என்று நினைச்சால் அது அவரவர்களுக்கே வெளிச்சம். ஆனால் எங்கு கெட்டிக்காரன் வெளியே சொல்வதே இல்லை. என்ன, நமது வாத்தியார் பெயரை எங்கு பார்த்தாலும் பரப்ப வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய இறை அடியாருடைய கடமை, கடமை, கடமை. நம்ம லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமம் அங்கிருந்து வந்தவர்கள் தான் பல இடங்களிலே இன்னும் வாத்தியாரையே நம்பியிருக்கின்றார்கள். வாத்தியாரை போல அந்த கதையெல்லாம் நடக்காதையா. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வாத்தியார் கொடுப்பார் பாருங்க பரிசு, அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாத்தியார் கண்ணை காட்டி கொஞ்சம் ஒரு பார்வையை திருப்பினார்னா ஃபினிஷ். அதனால் நிறைய இருக்குது. ராஜாங்கத்தில் அதி அற்புதமான பெரும் மாற்றங்கள், ராஜ்ய பரிபாலனத்திலே பெரிய மாற்றங்கள், காவல்துறையிலே புதிய உற்சாக கண்டுபிடிப்புகள், அதனுடைய துறையிலே பெரும் நவீன வளர்ச்சிகள், இராணுவத்துறையிலே பெரும் ஒரு நல்ல உயர்வான நிலையிலே புதிய புதிய சிறியவர்கள் பெரும் பட்டத்திற்கு வந்து பதவிகளை ஏற்றுக்கொண்டு நாட்டையே ஆளுகின்ற தருணம். பார்த்தெல்லாம் இவர் யார், இந்த நாட்டுக்கு முக்கியமானவர், இப்படி பத்து பேர் உருவாகப் போகின்றார்கள். அந்த மாதிரி உலகம் அறிகின்ற ஒரு உத்தம நிலை ஒன்று வரும். ஆனால் எல்லோருக்கும் ராஜ்யத்தை நாட்டை ஆளுகின்றவர்களும் ஒரு நல்ல சர்க்குரு யாரான ஒருத்தரை வைத்து கொண்டு அதை நடத்தும் பொழுது அவைகளில் தோல்வியோ வெற்றியோ எது வந்தாலும் எனக்கு தெரியாது குருவே, ஒன்றைத்தான் நம்பிக்கொண்டிருக்க. ஒவ்வொரு ராஜ்ய சபையிலும் ராஜாவுக்கு ராஜகுரு என்று ஒன்று இருந்தார்கள் அந்த காலத்திலே. இப்பொழுது சில பேர் வைத்திருக்கின்றார்கள் ரகசியமாக. ஆனால் எல்லா ராஜ்யங்களிலும் ஒரு சர்க்குரு கண்டிப்பாக வேண்டும். அது இல்லாத ராஜ்யம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் பெரியவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.